வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் ரெட்டிபாளையம் நான்கு வழிச்சாலைகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி ஒரு எட்நூற்றி ஐம்பது ரூபாயில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி அளவுள்ள ஒரு நாலு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. எல்லாமே வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. அந்த ஈஸ்வர நகர், அதாவது இந்த பார்க்குறீங்கன்னா இந்த ஈஸ்வர நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டருங்க. ஈஸ்வர நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்ரு. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. அதனால் ஒரு மெயினான இடங்க. இந்த இந்த லேஅவுட் அமைஞ்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்டிபாளையம் நான்கு வழிச்சாலைகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயிரத்தி எட்நூறுபா, ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் அங்கே பிளாட் வந்து விலை போயிட்டுருக்குங்க. ஒரு எட்நூ எட்நூற்றி ஐம்பது ரூபாங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விலைங்க. ஓரளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ஏற்ற இடம் தாங்க உங்களுக்கு. ரொம்ப மெயினான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து வீடு கட்டி குடியேறதுக்கு தேவையான அந்த போஸ்ட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நியரஸ்ட்லேயே வீடுகள் நிறையா இருக்கிறதுனால அதுதான் இருக்குது. ரெண்டாவது வந்து இது நீலகிரி மன்னிக்கணும், இங்கே ராமநாதபுரம் பஞ்சாயத்தில் இது அமைஞ்ச ஒரு இடங்கிறதுனால அந்த தண்ணி தொட்டி, அதாவது வந்து குடிநீர் இணைப்பும் நமக்கு வந்து உடனே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு மெயினான ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் வந்து விலையும் ரொம்ப குறைவுங்க. அதாங்க அதில் ஒரு சிறப்பம்சம். ஒரு எட்நூற்றம்பது ரூபா டவுன் லிமிட்டில் கிடைக்குதுங்கிறது வந்து அவுட்டர்லேயே ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போடுறாங்க. ஓரளவு இதை வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி தான், அளவும் சின்னது தான். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கிங்க. ஒரு நாலு பிளாட் இருக்குது. இடத்த பார்க்கணுங்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. இடத்த நான் காட்டுறேன். அந்த லொக்கேஷன் நின்றுட்டு வந்து.